பல கலைகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு இடம்தான் பல்கலைக்கழகம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒன்று பீகாரில், இந்தியாவில், அதுபோல பாகிஸ்தானில் ஒரு பல்கலைக்கழகம் இருந்துள்ளது. நாளந்தா அது புத்த துறவிகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம். சுமார் இருபது நா சாரி ஒரு பத்து நாடுகளில் இருந்து மாணவர்கள் வந்து பயின்றார்கள். எல்லாமே பீகார் என்பது அப்பொழுது பாடலி புத்திரம், நடந்தே செல்லலாம், வாகனங்கள் இல்லை. அப்படித்தான் அவர் பல இடங்களுக்கு அவர்கள் நடந்தே சென்று பயின்றார்கள். அதுபோல இன்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் அப்பொழுது இல்லை என்று பல பெயர்களில் இருக்கிறது. பலூச்சிஸ்தான் இன்னும் பல பெயர்களில் இருக்கிறது. இந்த பிரிவினைக்கு பிறகுதான் இது இந்தியா, இது பாகிஸ்தான் என்று வந்தது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இது ஆசியா கண்டம்தான். அந்த ஆசியா கண்டத்தில்தான் அத்தனையுமே இருந்தது. மிகப்பெரிய நிலப்பரப்பு, பல நாடுகளை உட்கொண்டது. சீனாவில் இருந்து போய் படித்தார்கள், கொரியாவில் இருந்து போய் படித்தார்கள், இலங்கையில் இருந்து போய் படித்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து, வட மாநிலங்களில் இருந்து யாரும் படிக்கவில்லை. ஏனென்றால் கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி படிக்கக்கூடாது, படித்தால் உன் காதில் ஈயை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால்தான் பலருக்கு படிக்காமல், படிப்பு தெரியாமலே படிப்பற்றவர்களாக போய்விட்டார்கள். ஆனால் சங்க காலத்தில் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் படித்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எந்த கல்லூரியிலும் படிக்கவில்லை. மனதிலே, அனுபவத்திலே அவர்கள் எதை கற்றுக்கொண்டார்களோ அதை பாடல்களாக எழுதினார்கள். மிக மிக இலக்கிய நூலில் இந்த சமணமும் பௌத்தமும் தான் அதிகமாக இருந்தது. பிற்காலத்தில் வந்த பாடல்கள் எல்லாம் மாறிவிட்டன.
இன்று பல கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கு தமிழக அரசு சுமார் ஒரு ஐம்பது வருடங்களாக மேற்கொண்ட முயற்சிதான். இன்று ஐநூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள், சரித்திர கல்லூரிகள் என்று பல, தமிழ்மொழி கல்லூரி என்று பல இருக்கிறது. அதற்கு இன்று படித்த மாநிலமாக இருப்பது அந்த தமிழ்நாட்டின் பங்கு மிக மிக அதிகம். எப்படி தமிழ்நாட்டில் இந்த அளவிற்கு படித்தவர்கள் இருக்கிறார்களோ, இங்கே முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் ஆங்கிலம். இது ஆங்கிலம் என்றால் இங்கிலீஷ்காரன் கொண்டு வந்ததுதான். அவனுக்குத்தான் நமக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்தான். அதனால்தான் இன்று நமக்கு எல்லோராலையும் ஆங்கிலம் தெரிந்து கொள்ள முடிகிறது, உலகெங்கிலும் பயணிக்க முடிகிறது. எனவே தமிழ் மொழி மட்டும் போதாது, உங்களுக்கு வேதம் தேவையில்லை, ஆங்கிலம் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் உலகெங்கிலும் பயணிக்க முடியும். நான் பயணித்துள்ளேன் நிஜமாக. அதற்கு காரணம் நான் கற்ற கல்விதான். அதற்கு ஆதரவாக இருந்தது என்னுடைய பெற்றோர்கள்தான், முக்கியமாக தந்தை தான். அவர்தான் ஊக்கமளித்தார். மலேசியாவில் வேலை பார்த்தார், கப்பல் மூலமாக பயணித்தார், வீடுகளை கட்டினார், நிலங்களை வாங்கி கொண்டு எடுத்து வைத்தார், எல்லோருக்கும் ஒரு சிறிய கோயிலையும் கட்டினார், அன்னதானம் செய்தார். அவருடைய மகன் நான் சாதாரணமாக இருப்பனா? நிச்சயமாக இருக்க மாட்டேன். எனவே உங்கள் கல்லூரியை நீங்கள் அறிந்து கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். கல்வியின் பயன் அதுதான். புதிய பாடங்களை எழுதுங்கள். குழந்தைகளுக்காக ஒரு பாடங்களை எழுதுங்கள். பகுத்தறிவை, கருத்துக்களை சொல்லுங்கள், பரப்புங்கள். அதற்கு ஒரு புத்தகம் நல்ல வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது சென்றடைவோம். அதுதான் என்னுடைய நோக்கம். மனதில் பட்டதை மனதிலேயே புதைத்து விடாதீர்கள். அதை பலருக்கு பகிருங்கள். மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும், தெரிந்து கொள்வார்கள். பயன்பாட்டுக்கு வருகிறதோ இல்லையோ அதை விட்டுவிடலாம். ஆனால் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்கள் கல்வி மற்றவர்களுக்கு உபயோகரமாக இருக்கட்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். மற்றவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் முதியோர்களுக்கும் சொல்லித்தாருங்கள். அதுதான் நாம் பெற்ற பயன். இந்த பிறவி பயன் அதுதான். நாம் கற்ற கல்வியின் பயன் அதுதான். செய்வீர்களா? நான் நம்புகிறேன். நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கை மேன்மையடையும் என்று நான் நம்புகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய காணொளிகளை தயவு செய்து முழுமையாக நீங்கள் கேட்கவும். இது ராமமூர்த்தி காலனி பிரதான சாலை.